இந்த நாளிலே பேசும்படி ஆவியானவர் சிந்தையிலே கொண்டு வந்த வார்த்தை, தோல்விக்கான காரணங்கள் என்ன? ஒரு தேவ பிள்ளையின் வாழ்க்கையிலே தோல்வி வருவதற்கான காரணங்கள் என்ன? ஆக்சுவலா நம்ம ஜெயித்தவரை ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஆமென். நம்ம ஆண்டவர், நம்ம ஆராதிக்கிறவர் இதுவரை தோற்காதவர். இதுதான் அவருடைய மேன்மை. அதனாலதான் அவரை தெய்வமா கொண்டாடுறோம். அவர்தான் தெய்வம். ஆமா, நம் தேவன் இதுவரை தோற்காதவர். என்ன நடந்திருந்தா அவருடைய தோல்வியா இருக்கும் தெரியுமா? என்ன நடந்திருந்தா அவருடைய தோல்வியா இருக்கும் தெரியுமா? மனிதனை உண்டாக்கினதினால நான் மனஸ்தாபப்பட்டேன்னு சொல்லி மொத்தமா அழிச்சிருந்தா அது தோல்வியா இருக்கும். அதன் அர்த்தம் என்ன? அவர் செஞ்ச ஒரு காரியம் என்ன ஆயிட்டு? ஃபெயிலியர் ஆயிட்டு. ஆனா மொத்தமா அழிக்காம அதுல ஒரு குடும்பத்தை செப்பரேட் பண்ணி வச்சு முடிச்சார். இதுதான் ஆண்டவர். இந்த கொஞ்சத்தை இப்போ சாத்தான் கையில யோபுவின் ஜீவனையும் கொடுத்திருந்தா கர்த்தரை நம்பி இருந்தது என்ன இருக்கும் தெரியுமா? ஃபெயிலியர் ஆயிருக்கும். ஜீவனை மட்டும் விட்டுட்டு தொட்டு, ஏன்னா அதுல இருந்து திரும்ப எல்லாத்தையும் கொடுக்க என் ஆண்டவருக்கு. அதனாலதான் சொன்னேன், என் ஆண்டவருக்கு தோற்க தெரியாது. ஏன்னா அவர் எங்க உட்கார்ந்து இருக்கிறார் தெரியுமா? முன்னணையில் அல்ல. ஆமே, அல்லேலூயா. துணியில சுத்தி இல்ல, எல்லாம் வந்துட்டு போயாச்சு. இன்னும் நம்ம டிசம்பர்னா எங்க தான் பாக்குறோம்? அல்லேலூயா. நமக்கு டிசம்பர் ஆனா நமக்கு என்ன வேணும்? ஆ, முன்னணை வேணும். ஆமென், அல்லேலூயா, ஆமென். எல்லாம் வண்டி வண்டியா எடுத்து சுத்துவோம். எதுக்கு? அந்த முன்னணைய பார்க்க. அது அங்க சூப்பரா இருக்கு, இங்க சூப்பரா பாருங்க, தப்பு கிடையாது, சந்தோஷம் இல்ல. ஆனா வந்து நிறைய பேர் என்னன்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஹல்லேலூயா எப்படிங்க இருக்கும்? கொஞ்சம் இப்படி பாரு அவரை, நீ ஏன் அவரை இப்படி பார்க்க தெரியாது. கேமரால சூம் பண்ணி தான் இயேசுவை பார்க்கணும். இந்த முன்னணையில கொஞ்சம் இப்படி பாரு, கீழே விழுந்துரு. யோவான் இப்படி பார்த்தார், திரும்பி பொத்துன்னு கீழே கிடக்குறான். யோவானே மார்பில் சாய்ந்திருக்கிறவனே அவரை மார்பில் பொற்கச்சை கட்டினவராய் வந்து நின்று அதை பார்த்தோன்னா கீழே விழுந்தான்னா நம்ம எல்லாம் பார்த்து என்னாக போறோம்னு எனக்கு ஒரு ஆமென். ஆண்டவரே இப்போ வாரும், நான் வந்தேன்னா நீ நான் வாரேன், வா பேசுவோம் வா ஆண்டவர். ஹல்லேலூயா.
எலியா கிட்ட கர்த்தருக்கு முன்பாய் நிற்கிற நான் அப்படி சொன்ன எலியா கிட்ட கர்த்தர் எப்படிதான் பேசுறாரு தெரியுமா? மெல்லிய சத்தமா. ஏன்னா இடி முழக்கம் அதெல்லாம் கேட்டோடனே ஆளு கெபிக்குள்ள போய் இப்படியே இருக்கிறார். அதனால வந்து மெல்லிய சத்தமா. அதனாலதான் சங்கீதம் இருபத்தி எடுக்க வேண்டாம் ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய சத்தம், கர்த்தருடைய சத்தம் காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணும், கேதுரு மரங்களை முறிக்கும், பெண் மான்களை ஈணும்படி செய்யும். இப்படி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு பைபிள் காலேஜில் ஒரு சகோதரர், அவருக்கு என்னன்னா, ஆண்டவரே நிறைய பேர் வந்து உங்க சத்தம் கேட்டிருக்கிறதா சொல்றாங்க, நீங்க என்கிட்ட பேசுறீங்க, ஊழியர் மூலமா பேசுறீங்க, பைபிள் படிக்கும்போது பேசுறீங்க, எல்லாம் ரைட் ஆண்டவரே, ஆனா வந்து நீங்க என்கிட்ட ஏன் டைரக்டா பேச மாட்டேங்கிறீங்க அப்படி சொல்லிட்டு அவருக்கு வந்து பயங்கரமான ஒரு கேள்வி. அப்போ பார்த்தார், சரி நம்ம ஃபாஸ்டிங் இருப்போம், கர்த்தருடைய சத்தத்தை ஆபிரகாம் கேட்டது போல எலியா கேட்டது போல டைரக்டா நான் கேட்கணும் அப்படி சொல்லிட்டு ஆண்டவர் வந்து சர்ச்சுக்கு போனா பாஸ்டர் பேசினா கேட்க மாட்டார், கேட்க மாட்டார், அவர் பேசட்டும். பைபிள் படிச்சு என்னதான் ஆண்டவர் இடைப்பட்டாலும் இங்க என் காதுல கேட்க மாட்டேங்குது. ஃபாஸ்டிங், பயங்கரமான ஃபாஸ்டிங், பயங்கரமான ஃபாஸ்டிங் இருந்துட்டு திரும்பி பைபிள் காலேஜ் போறார். இங்கே நடந்ததுல வெளியூர்ல நடந்தது. பைபிள் காலேஜில் போகும்போது பைபிள் காலேஜில் அந்த சேப்பல் டைம் உண்டு. அதில் வந்து கொஞ்ச நேரம் வர்ஷிப் பண்ணுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க. அன்னைக்கு ஒரு கெஸ்ட் ஸ்பீக்கர் வந்திருக்கிறார். இவர் வேற பயங்கரமான ஃபாஸ்டிங். அப்போ எல்லாரும் எழும்பி வர்ஷிப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவருக்கு எழும்பி வர்ஷிப் பண்றதுக்கு கூட ஸ்ட்ரென்த் இல்லை, ஏன்னா ஃபாஸ்டிங். அப்படி உட்காந்துட்டு அவர் அவர் வந்து வந்தவர் வந்து ப்ரீச் பண்ணிட்டு நல்லா ப்ரீச் பண்றாரு. இவருக்கான ரேமா தான் வந்துட்டே இருக்கு. இவரு எனக்கு ஆண்டவர் வந்து என் காதுல வந்து திருப்பி எல்லாரும் ஜெபத்துல அவர் லீட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் அவருக்கும் தெரியாது, அவரை இவருக்கும் தெரியாது, இவர் ஃபாஸ்டிங்ல இருக்கிறது கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியாது, ஏன் ஃபாஸ்டிங் ஒன்னும் தெரியாது. அந்த தேவ மனுஷன் ஆவியில நிரம்பி அவ்வளோ பெரிய கிரௌடு அந்த பைபிள் காலேஜில். நேரா இவர் பின்னாடி ரெண்டாவது பின்னாடி இருந்து ரெண்டாவது மூணாவது பெஞ்சில் இருக்கிறார். அந்த தேவ மனுஷன் நேரா இவர் இப்படி சைடில் அப்படி சாஞ்சு உக்காந்து, சபையில சிலர் அப்படி சாஞ்சு உட்காந்து தூங்குறது மாதிரி அவர் வந்து அப்படியே உட்கார்ந்து இருக்கிறார். நேர இவர் கிட்ட போய் ஆவியில நிரம்பி நேர அந்த தேவ மனிதன் அந்த பர்சன் அப்படி தட்டி, என் சத்தம் கேட்கிற கெப்பாசிட்டி உன் காதுக்கு இருக்கான்னு கேட்டார். ஆமென். என் சத்தத்தை கேட்கிற கெப்பாசிட்டி உன் காதுக்கு இருக்கா? இவர் நடுங்கிட்டார். உன்கிட்ட நான் பேசும்போது ஒழுங்கா கேளு. ஹல்லேலூயா.
ஒழுங்கா கேளுங்க. அது எங்களுக்கு இவரெல்லாம் பேசக்கூடாது எங்களுக்கு. ஆமென், ஹல்லேலூயா. நம்ம காதுக்கு பாருங்க, கொஞ்சம் முன்னாடி ஒரு பேஸ் சவுண்டு கிர்னு வந்ததும் எல்லாருக்கும் கிர் ஆயிட்டா, ஒரு மாதிரி ஆயிட்டல. இவ்வளவுதான் நமக்கு. நம்ம கிட்ட எப்படி பேசணுமோ, பெரிய தீர்க்கதரிசி யோனா கிட்ட பேசினார், யோனாவை விழுங்க மீன் கிட்ட பேசுறார். அதுக்கப்புறம் ஒரு ஆமணக்கு செடியை வளர விட்டு அந்த ஆமணக்கு செடியை அழிக்க கர்த்தர் ஒரு பூச்சி கிட்ட பேசுறார். எல்லார்கிட்டையும் ஒரே லாங்குவேஜில் பேசியிருந்தா ஒரு ஆளுக்கு புரிஞ்சிருக்கும், மற்றவைகளுக்கு புரிஞ்சிருக்காது. மீன் கிட்ட எப்படி பேசணும்? நம்ம மீன் கிட்ட எப்படி பேசுவோம்? இந்த மீன் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிதான் பேசுவோம். மீன் கிட்ட எப்படி பேசுவோம்? அதுக்கு எப்படி பேசினா புரியும்? அது நமக்கு தெரியுமா? தெரியாது. அவருக்கு தெரியும். அவர் மீனுக்கு கட்டளையிட்டார்னு இருக்கு. இந்த கப்பல் போயிட்டு இருக்கு, புயல் அடிக்கும் போதே மீன் நினைச்சிருக்கோம் இப்ப தூக்கி போடுவாங்கன்னு. அவன் உள்ள கடந்து சொக உறக்கும். இந்த மீன் கூடவே டிராவல் பண்ணிருக்கோம். இவர் வேற கட்டில போட்டாரு. இவனை தூக்கியும் உள்ள லேசுப்பட்ட ஆளா இருக்க மாட்டான். இந்த யோ இந்த யோனாவால மீனும் மூணு நாள் ஃபாஸ்டிங். மீனுக்கு டைஜஸ்டர் ஆகல. அப்போதான் தெரியும், ஆண்டவரே இந்த ஆட்களை வச்சு நீங்க எவ்வளவு சமாளிக்கிறீங்க ஆண்டவரே, எங்களால மூணு நாள் கூட சமாளிக்க முடியல. ஆமே, ஹல்லேலூயா. யோனா ஜெபத்தையும் கேட்டிருப்பார், மீனுக்கு ஜெபத்தையும் கேட்டிருப்பார். எத்தனை ஆகாரம் இந்த மீனுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கும். ஆமே. அதே போலதான் தானியேலை வந்து சிங்கக்கவியில தூக்கி போட்டதும் அந்த சிங்கத்துக்கெல்லாம் எப்படி இருந்திருக்கும், எப்பாடா நல்ல ஒரு சாப்பாடு கிடைக்குது. கர்த்தர் வாயை அடைத்தார். சிங்கம் நினைச்சிருக்கும், தானியேலே எங்களுக்கும் ஃபாஸ்டிங். அதனாலதான் அடுத்த நாள் வந்து தானியேல் சிங்கக்கவியில விழுவதற்கு காரணமா இருந்தவங்களை தூக்கி போட்டாங்களாம். அவங்க கீழே விழுறதுக்குள்ள ஆண்டவர் எப்படி இடைபடுறார் பாருங்க. அதாவது இந்த மக்குக்கு எப்படி பேசினா புரியும்னு அவருக்கு தெரியும். பேசுவார். நீர் பேசாவிட்டால் நான் உடைந்து போவே, உரு குலைந்து போவே. நீர் பேசாவிட்டால் நான் உடைந்து என் கூட பேசாம மட்டும் உனக்கு என்ன வேண்டும்? என்கிட்ட டெய்லி பேசுங்க ஆண்டவரே, அது போதும். எனக்கு என்ன செய்தி சொன்னேன்? தோல்விக்கான காரணம். ஒரு தேவ பிள்ளை நம்ம பாடணுமே, ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார். இப்படிப்பட்டவர் ஆராதிக்கிறவங்க வாழ்க்கையில ஏன் தோல்வி வருது?
அநேக காரியங்கள் இருக்கிறது. ஆனாலும் இன்னைக்கு பேசும்படி ஆவியானவர் என்ன பேச வைக்கிறாரோ அவைகளை மட்டும் சொல்லி, ஏன்னா நமக்கு நேரம் ரொம்ப வேகமா போகிறதுனால சொல்லி செபிக்க விரும்புகிறேன். முதலாவது தோல்விக்கான முதல் காரணம் என்னவென்றால் பின்வாங்குதல். பின்வாங்குதல். ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று சாமுவேல் பதினேழு இருபத்தி நான்கு, இஸ்ரவேலர் எல்லாரும்
இஸ்ரவேலர் எல்லாரும் அந்த மனுஷனை காணும் போது
அந்த மனுஷனை காணும்போது மிகவும் பயப்பட்டு
மிகவும் பயப்பட்டு அவன் முகத்துக்கு விலகி ஓடிப் போவார்கள்.
ஓடி போவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களும் யுத்தம் பண்ணதான் முன்னாடி வாராங்க. இவங்க வீட்டுல இருந்திருக்க வேண்டியதானே இதுக்கு, அப்படிதான் தோணும். அப்ப எதுக்கு படையெடுத்து வந்து நிக்கிறாங்க, அணிவகுத்து வந்து நிற்கிறார்கள்? இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
இஸ்ரவேலரும் பெலிஸ்தரும் பெலிஸ்தரும் ஒருவருக்கு எதிராக ஒருவர்
இஸ்ரவேலர் ம் ஒருவருக்கு எதிராக ஒருவர் அணிவகுத்துக் கொண்டிருந்தார்கள்.
அணிவகுத்துக் கொண்டிருந்தார்கள்.
பெலிஸ்தியர் வந்து நின்னா இஸ்ரவேலரும் வந்து நிக்கிறாங்க. இப்படி பெலிஸ்தியர் வந்து இவங்க ஒருவருக்கு ஒருவர் எதிராக, அவன் அங்கிருந்து ஏய்னா இவன் அங்கிருந்து ஏம்பா, இப்படி நிற்கும் போது நல்லா தான் போயிட்டு இருக்கு. திடீர்னு ஒருத்தன் இடையில வந்து நிப்பான் இப்படி. உடனே இவங்க பாய் பின்வாங்கிட்டாங்க. இப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, நாற்பது நாள். ஏன் ஏன் இந்த பெலிஸ்தியனை ஜெயிக்க முடியவில்லை? பின்வாங்கிறதுனால. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கெட்டு போக பின்வாங்குகிறவர்களாய் இராமல். எபிரேயர்ல இருக்கு நினைக்கிறேன், ரெஃபரன்ஸ் எடுக்கல. ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கெட்டு போக. அப்ப நம்ம எல்லாம் நல்லா தான் புறப்படுறோம், அவர் ஜெயக்கொடி ஏற்றுவார்னு புறப்படுறோம். ஆனா சில விஷயத்தை பார்க்கும்போது ஒரு ஸ்டெப் அப்படியே பேக்ல வரும். நம்ம பேக்ல வர்றதை தான் பிசாசு அவன் யூஸ் பண்ணி அவன் ஃப்ரெண்ட்ல வந்துட்டு இருப்பான். தாவீது பாருங்க, முன்னாடி போகிறான், கோலியாத் இடறி விழுறான். சத்துருவை விழ வைக்க ஒரு தேவ பிள்ளை ஒரு நாளும் இந்த பின்னாடி ஸ்டெப் எடுத்து வச்சிடக்கூடாது. எடுத்து வச்சிட்டோம்னா அந்த கேப்ல பிசாசு வந்து நிக்க பார்ப்பான். போராடிட்டோம், சில காரியத்துக்காக போராடி போராடி நிக்கிறோம்.
மோசேயின் கை கீழே விழுந்தது, அமலேக்கின் கை. அப்போ அமலேக்கினை பாத்தீங்களா? அவன் அது வரைக்கும் அடி வாங்கிட்டு தான் இருக்கிறான். அடி வாங்கிட்டு இருந்தாலும் அவனுக்கு நம்பிக்கையை பாருங்க, எப்படியும் கொஞ்ச நேரத்துல மோசேயின் கை கீழே போகும். இன்னும் இன்னைக்கு ஜெபம் பண்றான், நாளைக்கு ஜெபம் பண்றான்னு பார்ப்போம். இந்த முப்பது நாள் ஜெபம் பண்ணுவோம், முப்பத்தோராவது நாள் பார்க்கலாம். அவன் வெயிட் பண்றான், அவனுக்கு நம்பிக்கையை பாருங்க. அதான் அவன் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி, அவனுக்கும் நம்பிக்கை இருக்கு, எவனாவது ஒருத்தன் கண்டிப்பா மாட்டுவான், விழுங்கிடலாம் விழுங்கிடலாம். என்ன நம்பிக்கை! அதான் பிசாசுகளும் வசனத்தை விசுவாசித்து என்ன செய்தான்? நடுங்குது. ஆனா என்ன பிரச்சனைன்னா, அவங்க விசுவாச பிசாசின் விசுவாசத்துக்கும் நம்ம விசுவாசத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, பிசாசின் விசுவாசத்தினால ஒரு பிரயோஜனம் கிடையாது, நம்ம விசுவாசத்தினால உலகத்தையே ஜெயிச்சிடலாம். காரணம், நமக்குள்ள விசுவாசத்தை துவங்கினது ஜீசஸ். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கு, எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கு, ஏதோ ஒரு வகையில நம்பிக்கை இருக்கு. ஆமென். ஆனா நமக்குள்ளே உண்டான நம்பிக்கை என்பது இயேசுவால் துவக்கப்பட்டது. ஹல்லேலூயா, ஆமென். அப்ப பின்வாங்குகிற அனுபவம் என்பது சத்துருவை நம்முடைய வாழ்க்கையில முன்னேற வைக்கும். நாம் பின்வாங்க பின்வாங்க சத்துரு முன்னேறி கொண்டே இருக்கிறான், முன்னேறி கொண்டே இருக்கிறான். என்னுடைய ஜெப ஜீவியத்தில் நான் பின்னாடி போயிட்டேன்னா சத்துரு ஒரு ஸ்டெப் எடுத்து ஃப்ரண்ட்ல வைக்கிறான். அதனால நீ கெட்டு போக, ஒருத்தர் பின்வாங்கிட்டானாலும் அவன் கெட்டு போக போறான்னு அர்த்தம். ஏன்னா பிசாசானவன் கெடுக்கிறவன், அழிக்கவும் கொல்லவும் திருடவும் அழிக்கவும் கொல்லவும் வருகிறான். நியாயாதிபதிகள் இருபதாவது அதிகாரம், அந்த சம்பவத்துக்குள் நான் போகவில்லை, அந்த வார்த்தையை சொல்வதற்காக இதை எடுக்கிறேன். பென்யமீன் கோத்திரத்தாரில் உள்ள சில பேலியாளின் மக்கள், பேலியாளின் மக்கள்னா மோசமானவங்க, இந்த கூட்டத்திலையும் சில மோசமானவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவர்கள் செய்த ஒரு தகாத செயல் இஸ்ரவேலின் மற்ற கோத்திரத்தில் இருக்கிற எல்லாரையும் பாதித்தது. உடனே அந்த இஸ்ரவேலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பென்யமீன் கோத்திரத்தாரை கூப்பிட்டு சொல்லுவாங்க, இந்த செயலை செய்தவங்களை எங்க கிட்ட கொடுத்துருங்க, அவங்கள நாங்க பனிஷ் பண்ணணும், அவர்களை தண்டிக்கணும், இப்படி ஒரு துரோகமான செயலை செஞ்சிருக்கிறாங்களேன்னு சொல்லும் போது பென்யமீன் கோத்திரத்தார் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரவேல் கோத்திரத்தார்ல சிலரை வெட்டிடுவாங்க. நான் இந்த வார்த்தையை சொல்லும் போதே ஒரு காரியத்தை சொல்லுங்க, பிரச்சனை சின்னதா இருக்கும் போதே சால்வ் பண்ண பாத்துடணும். பிரச்சனை சின்னதா இருக்கும் போதே சால்வ் பண்ண பாத்துடணும், இல்லைன்னா அது பெரிய இழப்புக்குள்ள கொண்டு போயிடும். எந்த காரியம்னாலும் சரி, ஒரு பிரச்சனை சின்னதா இருக்கும் போதே இவங்க அந்த இடத்துல அந்த தப்பு பண்ணவங்களை மட்டும் கொடுத்திருப்பாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து சிம்பிளா முடிஞ்சிருக்கும். ஆனால் வந்து இவங்க அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லி அவங்களெல்லாம் வெட்டி போட்டாங்க. உடனே இவர்கள் வந்து ஆண்டவர்கிட்ட போய் முறையிடுறாங்க. முறையிட்டு இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
அவர்கள் போய் கர்த்தருடைய சந்நிதியில் சாயங்காலம் மட்டும் அழுது, எங்கள் சகோதரராகிய பென்யமீன் புத்திரரோடே திரும்பவும் யுத்தம் கலக்கப் போவோமா என்று கர்த்தரிடத்தில் விசாரித்தார்கள்.
ம் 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 ம்
அப்பொழுது கர்த்தர் அவர்களுக்கு விரோதமாய் போங்கள் என்றார்.
ம் இப்போ அந்த பென்யமீனருக்கு விரோதமா இவங்க யுத்தம் பண்ண போகிறாங்க. முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலர் யுத்தத்தில் பின்வாங்கின போது, நான் வாசிக்கிறேன், முந்தின யுத்தத்தில் நடந்தது போல அவர்கள் நமக்கு முன்பாக முறிய அடிக்கப்படுகிறார்களே என்று சொல்லி இஸ்ரவேலரில் ஏறக்குறைய முப்பது பேரை வெட்டவும் கொல்லவும் தொடங்கினார்கள்.
ஆகையால் பின்வாங்கின போது
அப்ப இப்ப ரெண்டு கூட்டத்துக்கு ஃபைட் நடக்குது. ஒரு கூட்டம் பின்வாங்கினதும் இன்னொரு கூட்டத்துக்கு எப்படி நம்பிக்கை வருது பாத்தீங்களா? இஸ்ரவேலர் பின்வாங்கின போது, இஸ்ரவே இங்கே பென்யமீனும் எல்லாம் சேர்த்து தான் இஸ்ரவேலர். ஆனா இப்ப பென்யமீனர் செப்பரேட்டா நிக்கிறாங்க. இப்ப மீதி பதினோரு கோத்திரத்தார் அந்த பென்யமீனருக்கு விரோதமாய் வர்றாங்க. அவர்கள் பின் அவங்க பின்வாங்கிறதுக்கு ரீசன் உண்டு. அவங்க சில காரியத்தை அடையாளமா வைத்திருக்கிறார்கள் அந்த காரியத்தை செயல்படுத்துவதற்கு. ஆனால் இந்த வார்த்தைக்காக இதை எடுத்து இஸ்ரவேலர் பின்வாங்கினதும் அவங்க வந்து முப்பது பேரை வெட்டிட்டாங்க. அப்படி வெட்டிட்டு இருக்கும் போது பட்டணம் வந்து பட்டணத்துக்கு தீ வைக்கிறாங்க இவங்க. உடனே பென்யமீனியர் பின்னாக பார்த்தார்கள். நாற்பதாவது வசனம், பட்டணத்திலிருந்து புகையானது ஸ்தம்பம் போல உயர எழும்பின போது பென்யமீனர் பின்னாக பார்த்தார்கள். அப்பொழுது பட்டணத்தின் அக்கினி ஜுவாலை வான பரியந்தம் எழும்பிட்டு. இந்த நேரத்துல நாற்பத்தி ஒன்றாவது வசனம், பின்வாங்கின இஸ்ரவேலர் திரும்பிக் கொண்டார்கள் என்று இருக்கிறது. நல்ல கவனமா கேளுங்க. அப்படி பின்வாங்கினதும் பென்யமீனர் பென்யமீனர் வந்து முப்பது பேர் வெட்டிட்டாங்க. பின்வாங்குறவங்க திரும்புறாங்க, எதிர்க்கிறாங்க. எதிர்த்ததும் அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது நாற்பத்தி ஒன்றுல, பென்யமீன் மனுஷரோ தங்களுக்கு விக்கினம் நேரிட்டதை கண்டு திகைத்து. இஸ்ரவேலர் திரும்பினதும் பென்யமீனருக்கு என்ன வந்துட்டு தெரியுமா? ஆமே, நீ பின்வாங்க பின்வாங்க சத்துரு முன்னேறி கொண்டே இருப்பான். நீ பின்வாங்கிறத விட்டுட்டு திரும்ப ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சேன்னு ஐயா. எங்க தாவீது கோலி கோலியாத்து கூட ரெண்டு நாள் மூணு நாள் நாற்பது நாள் ஃபைட் பண்ணல, ஒரே நாள் தான், ஒரே அடிதான். வேதம் என்ன சொல்கிறது? பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு, அவ்வளவுதான், அவன் ஓடி போவான். ஏன்னா அவன் அவன் தோற்றுட்டான். அவனுடைய எல்லாவற்றையும் ஆண்டவர் சிலுவையிலே அடிச்சிட்டாரு. ஆனா அவன் எல்லாம் இருக்கிறது போல காட்டுவான், வந்து கனவுல வந்து மிரட்டுவான், நாளைக்கு உன் கதைய முடிப்பேன்.
ஆமென். ஏன்னா அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். அவன் அப்படிதான் பேசுவான். ஒண்ணு நான் இதுல போய் விழ தள்ளுவேன் பாரு அப்படின்னு. நம்ம அதை நினைச்சிட்டே போய் விழுவோம். விழுந்துட்டு உடனே வந்து பிசாசு சொன்னது போல என்ன விழ அவனுக்கு இருக்கிற சந்தோஷம். ஆண்டவரே நீங்க செஞ்ச நன்மை யாராவது சாட்சியா சொல்றாங்களா? இல்ல. ஆனா இவங்களா போய் விழுந்துட்டு நான் விழ தள்ளுனேன்னு இவங்க வந்து என்ன பத்தி எவ்வளவு பெருமையா பேசிட்டு இருக்கிறாங்க. நீ எதிர்த்து நில்லு, அப்பொழுது அவன் ஓடி போவான்.